வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். ஐயா, கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் உங்களை தேடி ஏன் வருதுன்னு நினைக்கிறீங்க? நல்லதை தேடக்கூடிய நபராக இருக்கிறனால தான் நீங்கள் தேடக்கூடிய விஷயம் இதுதான், அதனால தான் அது உங்களை தேடி வருது. நீங்கள் தேடக்கூடிய ஒவ்வொரு தேடல்களும் அதற்கான பதில்களும் நாம் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளிலும் இருக்கிறது. அதனால தான் இந்த பதிவுகள் உங்கள் கண்ணில் படுது. இந்த பதிவு மிதுன ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான விலைமதிப்பில்லாத ஒரு பதிவு. இந்த காலகட்டம், அதாவது 14/7/2025 முதல் 20ஆம் தேதி வரைக்குமே இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஆகவே ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதமும் எப்படி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட விஷயங்களை அவங்க லைஃப்பில் எதிர்கொள்ள போகிறாங்க, எதிலெல்லாம் அவர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் இருக்குது, எதிலெல்லாம் அவர்கள் முன்னெச்சரிக்கையாக இருக்குன்றதை இது வரைக்கும் உங்கள் லைஃப்பில் பார்க்காத மிக துல்லியமான அற்புதமான ஏற்றுக்கொள்ளக்கூடிய கணிப்புகளை நம்ம கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் கொடுத்த அன்பும் ஆதரவும் 1 மில்லியன் சந்தாதாரர்களை தாண்டி இன்றைக்கி வெற்றி நடை போட்டுட்ருக்கோம், வீர நடை போட்டுட்ருக்கோம்னா அது காரணம் உங்களுடைய அன்பு தான். சரிங்களா? அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம மிதுன ராசிக்காரர்களுக்கான விஷயங்களை பார்ப்போம். பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். மூலிகை சாம்பிராணி உங்கள் லைஃப்பில் நல்லது வரணுன்றதுக்காக நம்மிடம் நிறைய பேர் ஜாதகங்கள் பார்த்தவங்க இந்த கந்திஷ்டி பிரச்சனை, எதை தொட்டாலும் தடங்கள், தாமதம் இதெல்லாம் இருக்குங்க, இதற்கான ஒரு சொல்யூஷன் ஃபியூச்சரில் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்ட அந்த ஒரு கேள்வி தான் இன்னைக்கு இந்த 2-3 வருஷம் கழித்து இறைவனுடைய அருளால் அதற்கான நேரம் அமைஞ்சிருக்கு. நம்ம சாம்பிராணியாக இதை ரெடி பண்ணி இதில் ஆட் பண்ணியிருக்கக்கூடிய மூலிகைகள், சக்தி வாய்ந்த மூலிகைகள், அது என்னென்னன்றதும் இப்போ நம்ம அனுப்பிட்டு இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் அந்த லேபிள்லேயே நம்ம பிரிண்ட் பண்ணி அனுப்பியிருக்கோம். என்னென்ன மூலிகைகள் ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்றத நல்ல அதிர்வலைகளை ஈர்த்து கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய இந்த சாம்பிராணி ஆர்டர் பண்ணி வாங்கினவங்க இன்றைக்கி அதிகமாக ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு இருக்கிறீங்க. அதுதான் இதற்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. நான் ஒரு நாள் கண்டிப்பாக காட்டுறேன் எப்படி பேக்கிங் ஒர்க்கெல்லாம் பண்ணுறோம், எப்படி காய வச்சு அரைக்கிறோம், எப்படிலாம் மூலிகைகள் ஆட் பண்ணுறோம் அப்படின்றது எல்லாமே சாம்பிராணிக்குன்னு தனியாக ஒரு பதிவு. சில பேர் கேட்டாங்க, ஏன் சாம்பிராணிக்குன்னு தனியாக ஒரு பதிவு போடுங்க, எப்படி தயார் பண்ணுறீங்க, எத்தனை நாட்கள் காய வைக்கிறோம், எப்படி எங்கே காய வைக்கிறோம், இது எல்லாமே ஃபுல் டீட்டெயில். இது ஏன் இவ்வளோ நல்ல அதிர்வலையில் கொடுக்குதுன்றது காரணம் அப்போ தான் உங்களுக்கு புரியும். சரிங்களா? அது எல்லாமே நான் ஒரு வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 9345397967. ஐயா இந்த நம்பர் தயவு செஞ்சு நான் சொல்கிறேன், அந்த நம்பர் நோட் பண்ணிக்கிற நண்பர்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லிக்கிறேன், தயவு செஞ்சு நம்பர் இதில் ஏதாவது ஒரு நம்பர் மாற்றி போட்டிங்கனாலும் வேறு யாருக்காவது ஃபோன் கால் போயிடுது, மெசேஜ் போயிடுது, வேறு யாரையும் நம்ம தொந்தரவு பண்ண வேணாம் தயவு செஞ்சு. சரிங்களா? ஏன்னா சில பேர் சொன்னாங்க, ஐயா அதில் சில நம்பரை மாற்றி எனக்கு ஃபோன் பண்ணிகிட்டு இருக்காங்க, எனக்கு மெசேஜ் பண்ணி, ஐயா நம்ம கொடுத்த நம்பருக்கு ஃபோன் போட்டிங்கன்னா ஃபோன் போகாது. நான் தான் தெளிவாக சொல்கிறேன் ஒவ்வொரு பதிவுலையும், ஃபோன் போகாது, உபயோகத்தில் இல்லைன்னு தான் வரும். இது வாட்ஸ்அப்புக்காக மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம். அப்படியே உங்களுக்கு இதில் ஏதாவது தெளிவாக தெரியலனா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இனிமேல் ஒவ்வொரு வீடியோக்குள்ளேயும் டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் நான் தரேன். அங்கே பார்த்து கரெக்டாக சேவ் பண்ணிக்கோங்க. சேவ் பண்ணிவிட்டு மெசேஜ் பண்ணுங்கள். சரிங்களா? சரிங்கய்யா. இப்போ நம்ம மிதுன ராசிக்காரர்களுக்கான விஷயத்தை பார்ப்போம். இந்த மிதுன ராசிக்காரர்கள் விழி பிதுங்கி நிற்கும் மிதுன ராசிக்காரர்கள். என்னங்க விழி பிதுங்கி நாங்கள் நிற்கிறோம்? ஆமாம் ஐயா, மிதுன ராசிக்காரர்கள் எதில் தடுமாறி நிற்பாங்கன்னு நான் சொல்லட்டுமா? உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும் கேட்கும்போது. என்னென்னா, எந்த திசையில் பயணிப்பது என்ற இடத்தில்தான் மிதுன ராசிக்காரர்கள் பெரும்பாலும் குழப்பமாய் நிற்பாங்க. அவங்க லைஃபுக்கான முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய இடத்தில் மிதுன ராசிக்காரர்கள் மற்றவர்களுடைய ஹெல்ப்பை எதிர்பார்ப்பாங்க. பெரும்பாலும் மற்றவர்களை சார்ந்து இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். ஏன்னா இவர்கள் பெரும்பாலும் எடுக்கக்கூடிய முடிவுகளில் இவங்களுக்கே சில சந்தேகங்கள் இருக்கும். சரியாக எடுத்திருக்கமா முடிவு, இது கரெக்டாக, இது சரி வருமா வராதா, இது போன்ற எண்ணங்கள் அவ்வப்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு சில முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது சிந்திக்க வைக்கும். சரிங்களா? அதே போல் நான் சில பதிவுகள்லையும் தெளிவாக சொன்னேன், ஐயா வெளியில் தேடி தேடி நேரத்தை வீணாக்கிட்டு இருக்கீங்க, டைமையும் காலத்தையும் வீணாக்கிட்டு இருக்கீங்க. வெளியே தேடுறதை நிறுத்திட்டு என்னைக்கு மிதுன ராசியில் பிறந்தவர்கள் வெளியில் இருக்கிற விஷயத்தை தேடாமல் தனக்குள்ளேயே அதெல்லாம் ஒளிஞ்சிருக்குன்ற உண்மையை கண்டுபிடிக்கிறீங்களோ, அந்த ரகசியத்தை கண்டுபிடிக்கிறீங்களோ, அன்னைக்கு நீங்கள் யாரை சார்ந்தும் வாழணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்காக உங்களை நீங்கள் உங்களை சார்ந்து நிறைய பேர் வருவாங்க. நீங்கள் மற்றவர்களுக்கு நிறைய விஷயத்தை கொடுக்கலாம், லைஃப்பை கொடுக்கலாம். சரிங்களா? மாற்றத்தை கொடுக்கலாம். அப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் நீங்கள் யார் என்பதை உங்களுக்கே உணர்த்தக்கூடிய வாரம் தான் இந்த வாரம். சரிங்களா? மிதுன ராசிக்காரர்களுடைய உங்களுடைய பெற்றோர்களின் உடல்நலத்தில் கவனம் இருக்கணும். இந்த காலகட்டம் பாருங்கள், மிதுன ராசிக்காரர்கள் அவர்களுடைய பெற்றோர்களில் தாய்க்கோ தந்தைக்கோ உடல்நிலை சரியில்லாமல் இருந்திருக்கும். ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருந்திருப்பீங்க, அதற்காக போயிட்டு வந்துட்டு இருப்பீங்க. இது போன்ற மருத்துவ ரீதியான சில விஷயங்கள் ஏற்பட்டிருக்க வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதே போல் மிதுன ராசிக்காரர்களுக்கு உத்தியோகம், தொழில், வீடு, கல்வி இதில் எல்லாத்துலேயும் எதிர்பாராத சில மாற்றங்களும் கிடைக்கும். எதிர்பாராத நேரத்தில் தான் நல்ல செய்திகள் வந்து சேரும். நீங்கள் எதிர்பார்க்குறப்போ ஒரு விஷயம், பெரும்பாலும் இதை மிதுன ராசிக்காரங்க உங்கள் லைஃப்பில் நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஒரு விஷயம் எதிர்பார்க்கும் போது அது கிடைக்காது. நீங்கள் அதை கண்டுக்காமல் விட்டு பாருங்கள், அப்போ அது உங்களுக்கு தேடி வந்திருக்கிறத நீங்கள் உங்கள் லைஃப்பில் சில விஷயங்களில் இப்படி அனுபவம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். சரிங்களா? அதே போல் பொருளாதாரத்தில் உயர்ந்த இடத்தில் இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நீங்கள் உங்களிடம் இருக்கக்கூடிய சில மைனஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் நான் சொல்கிறேன். ஆனால் நான் எந்த ராசிக்காரர்களுக்கான அது அவங்களுடைய சில குறைபாடுகள், அதாவது மைனஸ்ன்றதை நான் என்ன சொல்கிறேனோ அது உங்களுக்கு உண்மையிலுமே இருக்குன்னா மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நீங்கள் ஒத்துக்கணும். நான் பல பதிவுகள் அதான் சொல்லியிருக்கேன். நீங்கள் 12 ராசியில் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, உங்களுக்கான அடிப்படை தகுதி என்னன்னா, நம்ம பண்ண தப்பை ஒருத்தர் உணர்த்திட்டாங்க, அது உண்மையிலுமே நம்ம பண்ண தப்பு தான் நமக்கு தெரிய வந்துட்டா அதை நம்ம ஏற்றுக்கணும். ஆமாங்க பண்ணிட்டேன், தெரியாமல் பண்ணிட்டேன், இனிமேல் நடக்காது அப்படின்ற அந்த ஏற்றுக்கொள்ளும் தன்மை எல்லா மனிதனே சிறந்த மனிதனாக மாறும். இதில் எந்த டவுட்டும் வேண்டாம். அதனால் மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள் ஐயா, நேரம் காலத்தை சரியாக பயன்படுத்திக்காமல் விட்டுருப்பீங்க. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, ஒரு காலகட்டத்தில் நீங்கள் எடுத்த முடிவுகள் இன்றைக்கி உங்களை மன வருத்தத்துக்கு ஆளாக்கி மிகுந்த மன வேதனைக்கு கொண்டு போய் தள்ளியிருக்கும். இதை ஏன்டா நம்ம பண்ணோன்னு நீங்கள் கண்டிப்பாக ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஆனால் வெளியே சொல்ல முடியாது, வெளியே சொல்ல முடியாத விஷயமா இருக்கும். ஆனால் நம்ம லைஃப்பையே இது புரட்டி போட்டுருச்சு. இதை ஒரு விஷயத்தை நம்ம பண்ணாமல் இருந்திருந்தால் இன்றைக்கி நம்ம லைஃப் ஸ்டைலே வேறு மாதிரி இருந்திருக்குமேன்ற எண்ணம் மிதுனராசிக்காரர்களுடைய ஆழ் மனதில் பதிஞ்சிருக்கும். அதே போல் ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு சோம்பேறித்தனம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். அது ஆமாவா இல்லையான்றதை நீங்கள் கரெக்டாக உண்மைன்னா உண்மைன்னு ஒத்துக்கோங்க. ஒரு காலகட்டத்தில் சோம்பேறித்தனம் இருந்திருக்கு. அந்த சோம்பேறித்தனம் நிறைய விஷயங்களை உங்கள் கையில் கிடைக்க விடாமல் பண்ணியிருக்கு. சரிங்களா? அது உங்கள் லைஃப்பை நீங்கள் ரீவைண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். அந்த நேரத்தில் ஏற்பட்ட அந்த அலட்சியம், எது நடந்தாலும் சரி பார்த்துக்கலாம் போ அப்படின்ற சில மனநிலைகள் உங்களுக்கு பலவிதமான இக்கட்டான சூழ்நிலைகளை இன்றைக்கி கொண்டு வந்து சேர்த்துருக்கோம். அதை தான் நீங்கள் அனுபவிச்சுட்ருப்பீங்க. வேலையில் தொழிலெல்லாம் பெரும்பாலும் மிதுனராசிக்காரங்க அவங்க நினைக்கிற திருப்தி இன்னுமே கிடைக்கல. இன்னுமே இந்த பதிவை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய மிதுனராசிக்காரங்க நீங்களே சொல்லுங்கள், வேலை தொழில் நீங்கள் நினச்ச திருப்திகரமான ஒரு சூழ்நிலை அங்கே இருக்கா? இல்லை. இன்று வரை அலைச்சலாக தான் இருந்திருக்கும். உங்கள் வேலையை எடுத்து பாருங்கள். மிதுனராசிக்காரங்க போகிற வேலைலாம் பாருங்கள், அலைச்சல் இருக்கும் கண்டிப்பாக. அப்படியே சோர்வாக இருப்பாங்க, டயர்டாக இருப்பாங்க, அலைஞ்சு திரிஞ்சு வந்த மாதிரி பார்த்தாவே நமக்கே பாவமாக இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப மெனக்கெட்டு கம்மி கம்மி சம்பளத்துக்கு கூட மெனக்கெட்டு வேலை செய்யக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பாங்க. நான் இதனால தான் இந்த நம்ம ஜோதிடம் சார்ந்த பதிவுகள்லாம் நம்ம கொடுக்க ஆரம்பித்ததுலேருந்தே மிதுன ராசிக்காரர்களுக்கான பலன்கள் சொல்லும் போதே நம்ம ஒரு விஷயத்தை ஆரம்பத்துலேருந்து சொன்னோம். அது ஆரம்பத்தில் சில பேர் அதை அலட்சியப்படுத்திட்டு அதெல்லாம் அப்படிலாம் இல்லைன்னு கமெண்டில் சொன்னவங்க கூட இன்றைக்கி ஆமாம் அது நடந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. என்னென்னா, ஐயா கண்களை மூடிட்டு நம்புறீங்க நிறைய பேர்த்த. நீங்கள் நம்ப வேண்டியவர்களை நம்புறது இல்லை, யாரை நம்பக்கூடாதோ அவங்கள நம்பி ஏமாறுறீங்க. இதுதான் மிதுனராசிக்காரங்கள்ட்ட இருக்கிற ஒரு பெரிய மைனஸ். என்னன்னா, யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாதுன்ற ஒரு தெளிவு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கே பல காலகட்டம் எடுத்துக்குது, பல காலகட்டம் எடுத்துக்குது.
அதனாலேயே வயது போனதுக்கு அப்புறம் தான் இவங்களுக்கு சில தெளிவான விளக்கமே தெரிய வருது. ஓ, இவங்க இப்படி, இவங்க இப்படி, இவங்ககிட்டலாம் நம்ம தள்ளி தான் இருக்கணும், இவங்ககிட்டலாம் சொல்கிறதெல்லாம் நம்ம உடனே மைண்டில் போட்டு குழப்பிக்க கூடாது அப்படின்ற சில விஷயங்கள் எல்லாமே காலகட்டங்கள் போனதுக்கப்புறம் தான் மிதுனராசிக்காரர்களுக்கு தெரிய வரும். ஏன்னா அந்த துஷ்டனை கண்டால் தூர விலகு, இதுதான் இவங்க எப்போவுமே மனசில் வச்சுக்கிற ஒரு விஷயம். ஆனால் அதை தான் பெரும்பாலும் ஃபாலோ பண்ணாமல் விட்டுறாங்க. ஃபாலோ பண்ணாமல் விட்டுறதன் விளைவு தான் இவர்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய சில விஷயங்கள். சொந்த பந்தம்லாம் பாருங்கள், பெரும்பாலும் பாருங்கள், இந்த ராசிக்காரர்களுக்கு சொந்த பந்தம்லாம் ஃபேவரபுளாகவே இருக்க மாட்டாங்க. உங்களை எங்கேயாவது கொண்டு போய் சிக்கலில் சிக்க விட்டுருவாங்க, எங்கேயாவது கொண்டு போய் உங்களுக்கு கெட்ட பேரை உருவாக்குறதுக்குன்னு பார்ப்பாங்க. அதாவது செய்யக்கூடியவை முழுமையாக நம்மளுக்கு நல்லது நினச்சி தான் பண்ணுறாங்களான்றது அப்போ தெரியாது. சில வருடங்கள் போனதுக்கப்புறம் தான் மிதுன ராசிக்காரர்களுக்கு தெரியும், நமக்காக ஒருத்தர் பண்ண விஷயம் நல்லதை நினச்சி பண்ணாங்களா, இல்லை நம்மளை கொண்டு போய் எங்கேயா சிக்கலில் சிக்க வைக்க, கெட்ட பேரை உருவாக்க, கடன் பிரச்சனையில் மாட்டி விடுறதுக்கெல்லாம் இதெல்லாம் பண்ணாங்களான்றது அந்த காலகட்டம் போக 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 தான் இவங்க லைஃப்பில் ஃபேஸ் பண்ணுறாங்க. நம்ம அதனால தான் நாம் சொல்கிறோம், மிதுன ராசிக்காரர்களுடைய லைஃப்பை பொறுத்தளவுக்கு நிறைய தெளிவுகள் உங்களுக்கு கிடைச்சா மட்டும்தான் இந்த லைஃப்பை உங்களால் திருப்தியாக கொண்டு போக முடியுங்க. நீங்கள் ஏன்னா இப்போ நான் தெளிவாக சொல்கிறேன், இந்த பதிவை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு மிதுன ராசிக்காரர்களையும் மிகப்பெரிய பணக்காரங்களும் இருப்பீங்க, பரம ஏழையும் இருப்பீங்க. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை முறை ஒவ்வொரு மாதிரி. பணக்காரங்களாக இருக்கீங்கன்னா அங்கே அவங்களுக்கும் ஏதோ ஒரு குறைபாடுகள் இருக்கும். ஐயா, இங்கே குறைபாடுகள் இல்லாத மனிதர்களே கிடையாது. சில பேருக்கு மன ரீதியாக இருக்கும், சில பேருக்கு உடல் ரீதியாக இருக்கும், சில பேருக்கு உறவுகள் ரீதியாக இருக்கும், சில பேருக்கு வேலை ரீதியாக இருக்கும், சில பேருக்கு பண ரீதியாக இருக்கும், சொத்து ரீதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு மனிதனுக்கு குறைபாடுகள் கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயத்தில் இருக்க தான் செய்யும். சரிங்களா? அது வந்து இயற்கை, அந்த நேச்சுரலாக நம்மளால் எதிர்த்து எதுவும் பண்ண முடியாது. சரிங்களா? அப்போது அந்த வாழ்க்கை முறையில் நீங்கள் எந்த இடத்த அடைஞ்சீங்கன்றது தான் இருக்குது, நீங்கள் வெற்றி பெற்றீங்களா தோல்வி அடைஞ்சிங்களான்றது. மிதுனராசிக்காரர்கள் எப்படி தெரியுங்களா? வெற்றியும் அடைவதில்லை, தோல்வியும் அடைவதில்லை. ஆமாம், வெற்றியும் அடையிறதில்ல, தோல்வியும் அடையிறதில்லை, அப்படியே சமநிலையில் உங்கள் லைஃப்பை கொண்டு போயிட்டே இருக்கணும்னு பார்க்குறீங்க. அந்த கம்ஃபர்ட் ஜோனை அதிகமாக எதிர்பார்ப்பீங்க. பெரும்பாலும் உங்களையே அறியாமல் அந்த கம்ஃபர்ட் ஜோனை எதிர்பார்ப்பீங்க. என்னென்னு கம்ஃபர்ட் ஜோன்னா என்னங்க அப்படின்னா, அதாவது இப்போ ஏதோ ஒரு சுமாராக ஒரு வேலைக்கு போகிறோம், ஏதோ இந்த சம்பளம் வருது, நம்மளுக்கு தேவையான செலவுகளை பண்ணிக்கிறோம். திரும்ப அடுத்த மாதம் போகிறப்ப அந்த மாதம் சம்பளம் வரப்போ அப்போ தேவைக்கு என்னமோ அதை நம்ம செலவு பண்ணிக்கலாம் அப்படின்னு நார்மலாக ஒரு லைஃப்பை அப்படியே ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி கொண்டு போய் காலத்தையும் நேரத்தையும் அப்படியே இதுக்கு பயன்படுத்திகிட்டு இருப்பீங்க.
கரெக்டுங்களா? சரிங்க, இல்லை நான் ஏதாவது ஒன்று பண்ணி முன்னேறணும்னு நினைக்கிறேங்க அப்படின்னு இந்த ராசிக்காரர்கள் நண்பர்கள் சொந்த பந்தன்னு யாராவது நம்பி தான் பணம் போடுவாங்க. பெரும்பாலும் பாருங்கள், இந்த ராசியில் பிறந்தவர்கள் கூட பிறந்தவங்க ஏதாவது ஒரு வேளை உண்மையை சொல்லி கரெக்டாக சொல்லி ஒரு விஷயத்த பண்ணுன்னு சொன்னால் அங்கே நம்ப மாட்டாங்க. வெளியில் இருக்கக்கூடிய நபர்களிடம் நம்பி சில ஏமாற்றத்தை பார்ப்பதற்கான ஒரு நபர்களாக பெரும்பாலும் இருக்காங்க. அப்படி இருந்தால் தயவு செஞ்சு எந்த ஒரு விஷயத்தையும் ஆராய்ஞ்சு பார்க்காம நம்பாதீங்க. மிதுன ராசி நண்பர்களே, இந்த நேரம் இந்த காலகட்டம் குலதெய்வத்தின் அருள் முழுமையாக கிடைக்கணும். குலதெய்வத்தினுடைய அருளில் நீங்கள் மாதம்னா 2 மாதத்துக்கு ஒரு முறையாவதும் குலதெய்வத்தின் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். பயணங்கள் அதிகரிக்கக்கூடிய காலமாக இருக்கும். சரிங்களா? அதே போல் பாசத்திற்கு ஏங்கக்கூடிய நபர்கள் நீங்கள். அது கிடைக்குதான்னு கேட்டால் அதுதான் மிதுனராசிக்காரர்களுக்கு லைஃப்பில் பெரிய ட்விஸ்ட் என்னென்னா, இவங்களை யாரும் இவங்க ஃபேமிலியில் இருக்கிறவங்க புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. ஆமாம், இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற மிதுன ராசிக்காரங்க உங்கள் ஆள் மனசை நான் சொல்லணும்னு நீங்கள் உங்கள் ஆள் மனசை கூட கேட்க வேணாங்க, உங்களுக்கே தெரியுங்க. உங்கள் ஃபேமிலியிலே பெரும்பாலும் உங்களை நம்ப மாட்டாங்க. அதாவது அன்பு பாசத்தை முழுமையாக உங்களுக்கு காட்ட மாட்டாங்க. ஆனால் இவங்க நினைப்பாங்க எல்லோரும் ஒன்றா இருக்கலாம், எல்லாம் அன்பு பாசமாக இருக்கலாம்னு. ஆனால் இவங்க எண்ணத்துக்கு யாரும் கை கொடுத்து கூட வரவே மாட்டாங்க. இதனால தான் மிதுன ராசிக்காரர்கள் பெரும்பாலும் இப்போ பார்த்தீங்கன்னா தனிமையை தேடக்கூடிய நபராக தான் இருப்பாங்க. தனியாக போயிடணும், தனி குடித்தனம் போயிடணும், இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் அதிகமாக வரும். நல்லது சொல்ல சொல்ல போய் நம்மளை புரிஞ்சுக்காமல் நம்மளுக்கு கெட்ட பேரை தான் உருவாக்கி விட்றாங்க அப்படின்ற சில சூழ்நிலைகள் எல்லாத்தையும் கண்டிப்பாக பார்த்துருப்பாங்க. சரிங்களா? இதையெல்லாம் பார்த்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் இந்த காலகட்டம் நல்லதை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போது, குறிப்பாக இந்த வாரத்தில் வரக்கூடிய வியாழக்கிழமை நோட் பண்ணிக்கோங்க. இந்த வாரத்தில் வரக்கூடிய வியாழக்கிழமை மறக்காமல் அந்த வியாழக்கிழமை நாளில் வீட்டின் அருகே உள்ள அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபாடுகளை செஞ்சீங்க அப்படின்னா ஒன்றில் ஒரு கையெடுத்து மனசார கும்பிட்டு வாங்க போதும். சரிங்களா? நல்ல ஒரு தெளிவு உங்களுக்குள் பிறக்கும். சரிங்களா? அந்த நல்ல அதிர்வலைகள் உருவாகும். அதே போல் இந்த உடல் ரீதியான பிரச்சனைகள் மிதுன ராசிக்காரர்களுக்கு, ஐயா நீங்கள் அலட்சியமாக கேட்காதீங்க இந்த பதிவை கேட்குறவங்க, தயவு செஞ்சு உடல் ரீதியாக பாருங்கள். மிதுன ராசிக்கார நண்பர்களே, வயிறு தொடர்பான பிரச்சனை, செரிமானம் தொடர்பான பிரச்சனை, கிட்னியில் ஸ்டோனு, அப்புறம் பார்த்திங்கன்னா தூக்கமின்மை, ஒற்றை தலைவலி, அப்புறம் பார்த்திங்கன்னா சோர்வு, மிக சோர்வடைவது, எப்போவுமே ஒரு டயர்ட்னஸில் இருக்கிறது. சரிங்களா? இது எல்லாமே பெரும்பாலும் மிதுன ராசிக்காரங்க உங்கள் லைஃப்பில் ஃபேஸ் பண்ண உடல் ரீதியான ப்ராப்ளம்ஸ். நல்லா புரிஞ்சுக்கோங்க.
நாம் ஒரு விஷயத்தை முழுமையாக நமக்குன்னு சரியாக வரும் அந்த விஷயம் அப்படின்னா தான் அதை நம்ம முழுமையாக பண்ணணும். இல்லைன்னா கம்முன்னு அது அங்கேருந்து விலகி வந்துடணும். இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, மிதுன ராசிக்காரர்கள் பெரும்பாலும் இன்னொருத்தர் சொல்கிறாங்க அப்படின்னா அதை உடனே ஒரு நம்பிக்கை வர மாதிரி சொல்கிறாங்கன்னா உடனே நம்பி அதில் இறங்கிடுவாங்க. சாப்பிடக்கூடிய விஷயத்துலேயும் அப்படி தான், உடல் பராமரிப்பு விஷயத்துலேயும் அப்படி தான். இதை சாப்பிடுங்க நல்லாயிருக்கும், அதை சாப்பிடுங்க நல்லா இருக்கும்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்கிறத கேட்டு கேட்டு அடிக்கடி அடிக்கடி உணவு விஷயங்களில் மாற்றத்தை ஏற்படுத்திகிட்டே இருப்பாங்க. இவங்களை நீங்கள் நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், மிதுன ராசிக்காரங்களை அடிக்கடி ஏதாவது ஒரு மாற்றத்தை உடல் ரீதியாக ஏற்படுத்திகிட்டே இருப்பாங்க, அதாவது உணவு முறையை. இதனால் என்ன ஆகுதுன்னா, இவர்களுக்கு ஒற்றுக்கொள்ளாத உணவுகள் இதை எடுத்துக்கிட்டால் இவங்களை அலர்ஜி வரும்பா, இந்த சாப்பாடு சாப்பிட்டா இந்த மாதிரி சைடு எஃபெக்ட் அப்படின்ற சில விஷயத்தை பெரும்பாலும் இவங்க லைஃப்பில் ஃபேஸ் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. ஸ்கின் ப்ராப்ளம், அலர்ஜி, இது எல்லாத்தையும் கண்டிப்பாக ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால் தயவு செஞ்சு, அதுவும் முக்கியமாக இந்த காலகட்டம் சளி, காது, மூக்கு, ரத்த அழுத்தம் இது போன்ற ப்ராப்ளம் எல்லாமே இருக்குது. காது மூக்கு வலிகள் அதில் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சளி அதிகமாக பிடிக்கும். அதெல்லாமே கொஞ்சம் மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வார்த்தைகளில் அதிக கவனம் தேவை. கோபத்தை குறைத்து கொள்வது, நிதானத்தை கடைபிடிப்பதும் மிக மிக அவசியம். சரிங்களா? மிதுன ராசிக்கார நண்பர்களே, நான் சில பதிவுகளில் தெளிவாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன், இப்போவும் சொல்கிறேன். வார வாரம் ஏன் ஒவ்வொரு நாளுமே ராசி பலன்னு பல வீடியோக்கள் வந்துட்டு தான் இருக்க போகுது. ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொருத்தரும் கொடுக்கக்கூடிய கணிப்புகளும் உங்களை வந்து சேர்ந்துட்டு தான் இருக்க போது. நீங்களும் யூடியூப்பில் எல்லா பதிவுகளையும் பார்த்துட்டு தான் இருப்பீங்க. இதை பார்த்தா ஏதாவது ஒரு மாற்றம் கிடைச்சிருமோ, அதை பார்த்தா ஏதாவது மாற்றம் கிடைச்சிருமோ அப்படின்றது எல்லாமே பார்ப்பீங்க. நான் சொல்லக்கூடியது ஒரே ஒரு விஷயந்தான். எந்த பதிவை பார்த்தாலும் சரி, யார் சொல்வதை கேட்டாலும் சரி, கேட்கக்கூடிய அந்த விஷயங்கள் மூலமாக ஒரு துளி 1% நல்லது உங்கள் லைஃப்குள்ளே வந்தால் கூட அதை விட ஒரு பெஸ்ட்டு எதுவுமே கிடையாது. ஆனால் என்றைக்குமே மிதுன ராசிக்காரர்கள் நெகட்டிவாக எந்த விஷயத்தையும் மனசில் போட்டு நீங்களாக ஒன்று நினச்சிக்கிட்டு, நீங்களாக ஒன்று இதுதான் இருக்கும், இதுதான் அப்படி இருக்கும், இதுதான் அப்படி இருக்கும்னு நீங்களாக ஒரு கற்பனையை நெகட்டிவாக கிரியேட் பண்ணி அதை நீங்களே நம்பி அதை பாருங்கள். பெரும்பாலும் பாருங்கள், மிதுன ராசிக்காரங்க அவங்களே ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிக்குவாங்க. ஓ இல்லை இது இப்படி இருக்கும், இல்லை இது எப்படி இருக்கும்னு நெகட்டிவாக அவங்களே கிரியேட் பண்ணிக்குவாங்க. அதுதான் உண்மைன்னு அவங்களே நம்பிக்குவாங்க. அவங்களே நம்பிக்கிட்டு அவங்க ஒரு தனிப்பட்ட உலகத்துக்குள்ளே வாழ்ந்துட்டு இருக்கிற மாதிரி அவங்களே அவங்க ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி அவங்களே நம்பிக்கிட்டு கடைசியாக அவங்களே அதை நம்பி ஏமாறுவாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரிலாம் மிதுனராசிக்காரர்கள் அதையும் இதையும் போட்டு மனசில் குழப்பிக்காதீங்க. நீங்களாக ஒரு முடிவு எடுக்காதீங்க. எதையுமே தீர விசாரிப்பது தான் மெய் அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனால் பெரும்பாலும் மிதுனராசிக்காரங்க பார்த்துட்டே ஒரு விஷயத்த பார்த்த உடனே இது இப்படி இருக்கும் அப்படி இருக்குன்னு மனசுக்குள்ளே பலவிதமான எண்ணங்கள் இவர்களுக்கு ஓட ஆரம்பிச்சிடும். இந்த காலகட்டம் சனி பகவான் வழிபாடு கண்டிப்பாக தேவை. அதே போல் வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி வழிபாடும் சனிக்கிழமையில் ஆஞ்சநேயர் வழிபாடும் மிதுன ராசிக்காரர்களுக்கு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் மாற்றத்தை ஏற்படுத்தும். சரிங்களா? உடல் ரீதியான நல்ல மாற்றம் நிச்சயமாக தேவை இந்த நேரத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு. அதனால் அலட்சியப்படுத்தாதீங்க. அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ஏதாவது சின்ன சின்ன சிம்டம் காட்டுது அப்படின்னா உடனே ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போய் என்ன ஏதுன்னு முன்னாடியே கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? முக்கியமாக யார் வந்து பிஸ்னஸ்க்காகோ வேலைக்கோ இல்லை உங்களை வச்சு ஏதாவது ஒன்று பண்ணுறதுக்கு பிளான் பண்ணி எந்த ஐடியா கொடுத்தாலும் அவசரப்பட்டு முடிவுகளை சொல்லாதீங்க. நிதானமாக பொறுமையாக யோசிங்கன்னா நிறையா பேர் இந்த மிதுன ராசிக்காரங்க வேலைக்காக மற்ற நபர்களை நம்பி நம்பி ஏமாந்தது தான் மிச்சமாக இருக்குது. அதனால் இங்கே ஏமாற்றுபவர்களை தேடி தேடி போய் நம்மளால் திருத்த முடியாது. நாம் தான் ஏமாறாமல் பார்த்துக்கணும். அதுதான் இங்கே தேவை. அதனால தான் நம்ம சொல்கிறோம், ஐயா எந்த பதிவுகள் எது பார்த்தாலுமே சரி நடைமுறையில் கனெக்ட் பண்ணி பாருங்கள். இவங்க சொல்கிறது நடைமுறையில் சாத்தியமா, நம்ம லைஃப்பில் என்ன நடந்திருக்கு, இதன் மூலமாக நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய நல்லது என்ன, எதை ஃபாலோ பண்ணால் எப்படி நல்ல மாற்றம் வருது, இதெல்லாம் நீங்கள் கணிக்க கற்றுக்கணும். அதுதான் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ஆகவே இந்த பதிவு மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான பதிவாக இருக்கும்னு நம்புகிறேன். தொடர்ந்து பதிவுகளை பாருங்கள். உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. ஐயா நான் ஒரே ஒரு விஷயந்தான் சொல்லுவேன், நான் எங்கேருந்து சொல்கிறேன், யார் சொல்கிறேன் அதெல்லாம் முக்கியம் கிடையாது. என்னுடைய வார்த்தைகள் உங்களை வந்து சேருது பார்த்தீங்களா, அந்த வார்த்தைகளே நல்ல அதிர்வலைகளை கிரியேட் பண்ணும். உங்களுக்கான நல்லது வந்து சேரும். கடவுள் எல்லோருக்கும் நல்ல எதிர்காலத்தை வச்சுருக்காரு. ஒரு டைமில் நம்ம கையில் கூட கொடுத்துருக்கலாம். இங்கே பலரும் அதை உதாசீனப்படுத்தியிருக்கலாம், தவற விட்டுருக்கலாம். ஆனால் எது நடந்தாலும் இனி வரக்கூடிய காலம் நல்லதை எதிர்பார்த்து தான் நம்ம வாழ போகிறோம். அதில் எந்த மாற்றமும் வேண்டாம். அதனால் வெளியில் தேடாதீங்க, உள்ளுக்குள்ளே இருக்க எல்லா திறமைகளும் மிதுன ராசிக்காரர்களுக்கு. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.